வணக்கம் வணக்கம், welcome to VeetuThalaivi channel. Good morning to all, have a nice day to all. இன்றைக்கி நம்ம போட்ட ரிபப்ளிக் டே கோலம், குடியரசு தினம், சுதந்திர தினம், எதுக்கு வேணாலும் நீங்கள் போடலாம். நம்ம கோவிலில் கூரையில் இருக்கும் இல்லையா, கோவில் மேலே சீலிங்கில் இருக்க மாதிரி டிசைன் வந்து போடணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. நம்ம அமுதா மேம் கூட சொல்லிகிட்டே இருந்தாங்க, அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை நம்மளோட இண்டிபெண்டன்ஸ் டேக்காகவும் ரிபப்ளிக் டேக்காகவும் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட அந்த ட்ரை கலர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ட்ரை கலர்ஸ் யூஸ் பண்ணி இந்த கோலத்தை போட்டால் நமக்கு மல்டி பர்பஸ் ஆகிடும். அதனால் இந்த கோலத்தை வந்து போட்டாச்சு. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள், எப்படி போடணும்னு சொல்லிட்டு பாருங்கள். இதில் வந்து சின்ன சின்னதாக ஒரு ட்ரிக்ஸ் மட்டும் இருக்குது. அது கொஞ்சம் மைன்யூட்டாக கவனிச்சிங்க அப்படின்னா, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அப்புறம் நம்ம சேனல் இது வரைக்கும் பார்த்துட்ருக்கீங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நிறைய கோலம் வீடியோஸ் உங்களுக்காக ரெடியாக காத்துட்ருக்கு. அப்புறம் இந்த கோலத்தில் ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு, அதில் ஒயிட் ஒயிட் கொடுத்துட்டு அடுத்தது செகண்ட் ரவுண்ட், தேர்ட் ரவுண்டுன்னு ஒரு ரவுண்டு போட்டுக்கலாம். ரவுண்டு வந்து போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கும் பழகிடும். சாக் பீஸில் கயிறை கட்டி அப்படி ரவுண்டு போடுறவங்களும் இருக்காங்க. நீங்கள் ரவுண்டு போடாமலும் இந்த டிசைன் போடலாம். ஓகே, உங்களுக்கு எப்படி கன்வீனியண்ட்டாக இருக்கோ அப்படி நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்று நம்மளோட ட்ரை கலர்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு 3D கோலம் போட்டிருந்தோம் இல்லையா, செக்குடு, அதுக்கு வந்து கமெண்ட்ஸ் பார்த்துடலாம். வேல்முருகன் தேன்மொழி சிஸ்டர், கட்டம் 3D கோலம் மிகவும் அருமை, கலர் சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Master Balaji, இந்த கோலம் மிகவும் அருமை அருமை சொல்லியிருக்கீங்க. Thank you master Balaji. Star 3D கோலம் மிகவும் அருமைன்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister. Anu Subu, நம் தேசத்தைப் போலவே ஒவ்வொரு கோணத்திலும் வெவ்வேறாக இருந்தாலும் தெரிந்தாலும் ஒன்றே, அதிசய கோலம் அருமை அருமை சொல்லியிருக்கீங்க. நல்லா இருக்குது சிஸ்டர் உங்கள் கமெண்ட்டு. Jothimani Jothi sister, Jothimani Jothi sister super அழகாக இருக்கிறது சகோ சொல்லியிருக்கீங்க. Thank you சகோ. சூர்யாச்சலம், நீ போடுற கோலம் எல்லாம் அழகு, எனக்கு 63 வயதாகிறது, 3D குணம் உன்னிடம் படித்து எல்லா குணமும் நான் வாசலில் எங்கள் வீட்டு வாசலில் விழா கோலம் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிம்மா. 63 வயசில் நீங்கள் வந்து நம்ம கோலங்களை பார்க்குறது, அதுக்காக கமெண்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப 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 நன்றிம்மா. மகாலட்சுமி, கற்பனை திறனுக்கு ஒரு சல்யூட், நான் இந்த கோலம் எங்கள் வாசலில் போட போகிறேன். போடுங்க சிஸ்டர், போடுறதுக்கு தானே நமக்கு அது வீடியோவே போட்டு காட்டுறோம். அதனால தான் இன்ச் பை இன்ச் வாட்ச் பண்ணி நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறோம். அதனால் போடுங்க. போட்டுட்டு என்னோடய வீட்டு தலைவி இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு சென்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நம்மளோட மெயில் ஐடி rmugila87@gmail.comக்கு மெயில் பண்ணுங்கள். நான் உங்களோட கோலங்களை நம்மளோட வீடியோவில் காட்டுறேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம வந்து நம்மளோட வீடியோஸில் நிறைய பேசுகிறோம், கமெண்ட்ஸ்லாம் படிக்கிறோம். அந்த மாதிரி உங்களுக்கு யாருக்காவது பர்த்டே விஷஸ் இல்லை வெட்டிங் டே விஷஸ் அந்த மாதிரி யாருக்காவது சொல்லணும், கன்வே பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நம்ம சொல்லணும், சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இவங்க பேரை சொல்லிவிட்டு இவங்களுக்கு பர்த்டே, இத்தனாந்தேதி பர்த்டே, நீங்கள் விஷ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா எனக்கு அதை வந்து நீங்கள் கமெண்ட்டாக சொல்லுங்கள். நான் கமெண்ட்டில் என்னோடய கமெண்ட்டில் நான் ரீட் பண்ணுறேன். சும்மா கமெண்ட் படிச்சுட்டு சும்மா நல்லாயிருக்கா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுட்ருக்கிறத விட யாரையாவது வாழ்த்தலாமே. சில பேரை சில டைமில் வாழ்த்த மறந்துடுறோம். இந்த மாதிரி நம்மளோட வாழ்த்துக்களை கொடுக்குறப்போ நல்லாயிருக்கும் இல்லையா? எனக்கு சின்ன ஐடியா தோணுச்சு, உங்களுக்கு ஓகே அந்த மாதிரி இஷ்டம் இருக்குது அப்படின்னா நீங்கள் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை ரீட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். அடுத்தது Mirunalini Abhi sister, hi super 3D கோலம் 3Dயாக இருந்தது, நன்றி சிஸ்டர். பார்க்கும்போதே பாக்ஸ் உள்ளே விழுந்துருவோமோன்னு இருக்குது, சூப்பர், நன்றி சிஸ்டர். ராமலிங்க ப்ரோ, உங்கள் ஐடியா வேறு லெவல் அக்கா, சூப்பர் அக்கா சொல்லியிருக்கீங்க, thank you bro. Dhanalakshmi super sister, அழகு சொல்லியிருக்கீங்க, thank you thank you sister. Shanmugapriya super sister, super கோலம் சொல்லிட்டு நிறைய நமக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க, நன்றி. இந்த சென்டரில் நம்ம ப்ளூ கலர் கொடுத்துட்டு ஆரஞ்சு கலர் கொடுத்தோம். அப்புறம் ஆரஞ்சு கலர் வந்து சென்டர் ஃபஸ்ட்டு கொடுப்போமா இல்லை க்ரீன் கலர் கொடுத்துட்டு அவுட்டர் லைனில் ஆரஞ்சு கொடுத்துருமான்னு யோசித்தேன். அப்புறமா தான் தோணுச்சு ஆரஞ்சு சின்னதாக கொடுத்துருவோம், வெளியில் க்ரீன், நம்ம நாடு நம்ம எப்போவுமே பசுமையாக இருக்கணும், நிறைய விவசாயிகள் செழிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறனால நிறைய க்ரீனிஷாக இருக்க இருக்க தான் நம்ம நாட்டில் வந்து வளம் பெருகும் இல்லையா? அதனால் க்ரீன் கலரை நிறைய போடணும் அப்படின்னு சொல்லி தோணுனதுனால அவுட்டர் லைன் க்ரீன் போட்டேன். நம்ம சர்க்கிளாக போகிறதுனால நேஷ்னல் ஃப்ளாகில் உள்ளே வேணாலும் ரெட்டு போட்டுக்கலாம், ஆரஞ்சு போட்டுக்கலாம், வெளியில் வேணாலும் போட்டுக்கலாம், அது நம்மளோட சாய்ஸ் தான். ஓகே, இந்த மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் கலர் மிக்ஸ் பண்ணுறது இதில் காட்டியிருப்பேன். நான் அப்படியே பேசிக்கிட்டே அதை வந்து உங்கள்கிட்ட சொல்ல விட்டுட்டேன். நீங்கள் வந்து அந்த ஆஷ் கலர் வர்றதுக்கு பிளாக் வித் ஒயிட்டை மிக்ஸ் பண்ணி இந்த டபுள் ஷேட் கலர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அப்படியே சூப்பராக எம்போஸ்டாக தெரியும் உங்கள் கோலமும். Amudha ma'am, cube pyramid in national flag colours nice, thank you ma'am. Bhavani அருமை சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, thank you sister. Induja Senthil அழகு சொல்லியிருக்கீங்க, நன்றி சிஸ்டர். ரமேஷ் ஷாலினி வணக்கம் முகிலா அக்கா, சூப்பர் அக்கா கோலம், நன்றிம்மா நன்றிம்மா. கற்பகம் கோலம் கோலம் அருமை சொல்லியிருக்கீங்க, thank you sister. Bharathi Bala sister, 3D box கோலம் சூப்பரோ சூப்பர், எல்லாரும் கலர் கொடுக்கறது மட்டும்தான் காட்டுறாங்க, நீ பொறுமையாக கலர் கொடுத்துட்டு அதை ஹைலைட் பண்ணுறதை காமிக்கிறது சூப்பர். இந்த பாக்ஸ் பார்க்கும்போது அப்படியே ஒளிஞ்சு பிடிச்சி உள்ளே ஆடுற மாதிரி இருக்குது, அப்படியே குழந்தை பருவத்துக்கே போயாச்சு sister. Thank you thank you sister. இவ்வளோ அழகாக ரசித்து ரசித்து கமெண்ட் பண்ணுற நீங்கள்லாம் இருக்கிறப்போ ஏன் நான் ரசித்து ரசித்து கோலம் போடக்கூடாது அப்படின்னு தான் தோணுது. Thank you Bharathi Bala sister. Sumathi Shankar super nice சொல்லியிருக்கீங்க, நன்றி சிஸ்டர். கோமதி கோமி அருமை அருமை சொல்லியிருக்கீங்க, நன்றி sister. Pradeep super beautiful very nice சொல்லியிருக்கீங்க, நன்றி சிஸ்டர். கமலி சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, நன்றி சிஸ்டர். திலகம் அம்மா விரைவில் அப்பா 1000K வந்துவிடும், வந்தால் நன்றாக இருக்கும் அம்மா. முத்துலக்ஷ்மி சூப்பர் சொல்லியிருக்கீங்க, நன்றி சிஸ்டர். கோபி அக்கா, எங்கள் ஊரில் குடியரசு தினம் கோலம் போட்டி நடத்துவாங்க, உங்கள் கோலம் தான் போட போகிறேன், அதனால் இன்னும் நல்லா பெருசாக போடுவீங்களா அக்கா? போடுறேன்டா, போட்டுட்டு தாண்டா இருக்கேன். இதுக்கே வாசலில் எல்லாம் பார்த்து பார்த்துட்டு போகிறாங்க. என்னடா மார்கழியே முடிஞ்சிட்டு இவங்க வாசலில் மட்டும் இந்த பொண்ணுக்கு வேறு வேலை வெட்டி இல்லை, உட்காந்து ஒரு மணி நேரம் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு என்னமோ அவங்கெல்லாம் பிஸியாக இருக்க மாதிரியும். அப்புறம் வந்து கேட்குறாங்க, சமைச்சிட்டியாம்மா? 5:30க்கெல்லாம் கேட்குறாங்க. 5:30க்கெல்லாம் எப்படிப்பா சமைக்க முடியும்?
ஏன் சின்னதாக கோலம் போடக்கூடாதா அப்படின்னு கேட்டாங்க ஒருத்தவங்க வந்து. ஏன் சின்னதாக ஏன் போடணும், ஏன் நமக்கு பிடிச்சதை நம்ம செய்யறதுக்கு யார்கிட்ட என்ன கேள்வி கேட்கணும்னு எனக்கும் தெரியலை. அப்படி கேட்டாங்க. நமக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம செஞ்சுட்டே இருப்போம், யார் என்ன வேணாலும் கேட்கட்டும். நம்ம சமைக்கிறது, நம்ம டைம் அலாட் பண்ணிக்கிறதுலாம் நம்ம இஷ்டம் தானே. கோலம் போட்டுகிட்டே உட்காந்துட்டு நான் வீட்டையே சமைக்காத மாதிரியும் பசங்களை பார்க்காத மாதிரியும் கோலம் போடுறது தான் எனக்கு வேலை மாதிரியும் நினச்சிட்ருக்காங்க. அவங்கெல்லாம் எந்திரிச்சு கோலம் போடுறதுக்கு அழுதுகிட்டு சின்னதாக ஒரு கம்பி கோலத்தை போட்டுட்டு போயிடுறாங்க. அது அவங்க விருப்பம். நீங்கள் ஏன் பெருசாக போடலன்னு நம்ம போய் கேட்கறது இல்லை. ஆனால் நம்ம பெருசாக போடணும் மட்டும் ஏம்மா டெய்லி பெருசாக தான் போடணுமா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து காமெடியாக எடுத்துகிட்டு போயிட வேண்டியதான். Okay, Giri Giri sister super sister சொல்லியிருக்கீங்க, thank you sister. Ammu Velu super sister சொல்லியிருக்கீங்க சிஸ்டர். நம்ம வந்து ஒயிட் கலர், எனக்கு வந்து இந்த 3 கலர்ஸில் ஒயிட் கலர் வந்து பிளாக் ஷேட் கொடுத்தது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்தது. ஐயோ அழகாக போட்டிருக்கோமே கோலம் இன்னைக்கு அப்படி 2-3 நாளாக கொஞ்சம் அப்படியே எனக்கு டல்லாகவே இருக்குது, ஒரு சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை. மழை பெஞ்சுது, அதுக்கப்புறம் என்ன கோலம் போடுறதுன்னு தெரியல. நேற்று லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன், அதனால் டக்கு டக்குன்னு பாக்ஸை போட்டு முடிச்சு விட்டேன். இது போடணுன்னு ரொம்ப நாள் ஆசை, அதனால் இதில் வந்து எனக்கு ஒயிட் கலரில் அழகாக இருக்கே அப்படின்னு தோணுச்சு. உங்களுக்கு எந்த கலரில் போட்டது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முருகேஷ் பாண்டியன் சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, thank you. Jayabharathi Gopinath கோலம் சூப்பர் அக்கா, கோலப்பொடி ப்ரைஸ் அக்கா. கோலப்பொடி ப்ரைஸ் எல்லாமே நான் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கடா தங்கம். கால் பண்ணிங்கன்னா அவங்க எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு கொடுப்பாங்க. ஃபாஸ்ட்டாக கலர் பண்ணணுங்கிறதுனால நம்ம வந்து ஃபில்டர் யூஸ் பண்ணோம். நீங்கள் ஃபில்டர் யூஸ் பண்ணாலும் அது ஃபினிஷ்டாக வரமாட்டுது. ஸோ நீங்கள் ஃபில்டர் யூஸ் பண்ணிட்டு அதோட லாஸ்ட்டில் வந்து ஃபினிஷிங் கொடுத்துருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். குமாரி ஜே சூப்பர் சொல்லியிருக்கீங்க, நன்றி. Kamali sister, how to check last year Republic Day rangoli sister. Okay sister, நம்மளோட சேனலில் போய்ட்டு விசிட் சேனல் கொடுத்து அதில் வீடியோஸில் கிளிக் பண்ணி அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா நம்ம கோலங்கள் எல்லாமே வரும், நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் உங்களுக்கு ரிபப்ளிக் டே கோலம் வேணும் அப்படின்னா அதோட லிங்க்கையுமே நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணியிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கை கொடுக்குறேன். அந்த லிங்க்கு போய் நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நம்மளோட கோலங்கள் எல்லாமே வந்துடும். மாரீஸ்வரி முத்தையா அம்மா செம்ம மகளே சொல்லியிருக்கீங்க, தேங்க்யூம்மா. சௌந்தர்யா சிஸ்டர் சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, thank you sister. Radhika Raja super அக்கா சொல்லியிருக்கீங்க. சூர்யா செல்லம் கோலம் எல்லாம் அழகு, 3D கோலம் திருடி கோலம் எல்லாம் முன்னிடப்படுத்தி என் வாசலில் நான் போடுகிறேன், நன்றிம்மா, thank you so மச்மா. திலகம் கணேசன் உண்மை கையில் உன் கையில் வித்தை உள்ளது, நன்றிம்மா, தேங்க்யூம்மா. ஓகே, வேம்பயர் கேமிங் சென்டரில் சக்கரம் இல்லை சிஸ்டர். ஆமாம் சிஸ்டர், நான் போடலை சிஸ்டர், போட்டால் தானே இருக்கும். நான் தான் சொன்னேன்ல வீடியோவில், நீங்கள் கவனிக்கலையா? சக்கரம் போடலை sister. Okay, Vetrivel Meenakshi sister super sister, thank you thank you sister. நேற்று போட்ட கோலத்தில் வந்து சக்கரம் நம்ம போடலை, போட்டால் தான் இருக்கும். நான் நேற்று அதை சொல்லிட்டேன். நேற்று நம்ம வந்து நேஷ்னல் ஃப்ளாகை நேற்று ட்ரா பண்ணல, நான் அந்த நேஷ்னல் ஃப்ளாகில் இருக்க கலர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம 3D கோலத்தில் அதை வந்து நம்ம போட்டு பார்த்தோம், அவ்வளோதான். ஆறுமுகம் வந்து நம்மளோட 2 in 1 கோலத்தை வந்து சூப்பர் சொல்லியிருக்காங்க. Thank you sister. Bala sister நம்மளோட கோலப்பொடிகள் கோலமாவெல்லாம் வந்து எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. நான் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள் சிஸ்டர். அந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா அவங்களே எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கொடுப்பாங்க. பிரகாஷ் கார்த்திகா நம்மளோட 3D கோலத்தை சூப்பர் சொல்லியிருக்காங்க. Thank you sister. Mukesh நம்மளோட லோட்டஸ் கோலம் சூப்பர் சொல்லியிருக்காங்க. Thank you sister. Latha பசுபதிங்கிறவங்க நம்மளோட 3D கோலம் ரொம்ப அழகாக அருமையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளோட ப்ளூ கலர் 3D கோலம். ஓகே, நம்ம கமெண்ட்ஸ் எல்லாமே ரீட் பண்ணியாச்சு. இந்த கோலம் எப்படி இருக்குது? நம்மளோட கூரை மேல் கோபுரம் கோயிலில் இருக்க சீலிங் இருக்கும்ல, அங்கே ட்ரா பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் கமெண்ட் பண்ணுறப்ப நான் தெரிஞ்சுக்கிறேன். சூப்பராக இருக்குன்னு என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்தது. ரசித்து ரசித்து நானுமே பார்த்துட்டு இருந்தேன். இந்த கோலம் அழகாக வந்ததுக்கு நான் வந்து கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ஒரு ஒரு கோலங்களுமே வந்து அழகாக வரணும்னு நினச்சி தான் நம்ம போடுறோம். அப்படி தான் வருது அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நம்பிக்கை இதை அதானே எல்லாம். அப்புறம் அகிலா தீப்திங்கிற சிஸ்டர் நம்மளோட ஹெக்ஸகான் கோலத்தை பார்த்துட்டு அருமை, சூப்பரடா, செம்மையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister. Sivagurunathan வந்து கோலமாவெல்லாம் எங்கே வாங்குறீங்கன்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஷாப் வச்சுருக்கிறோம் சிஸ்டர். நம்ம கடையில் நம்மகிட்ட ஸ்ரீ மீனாட்சி கலர்ஸ் கலர் கோலப்பொடிகள் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கொடுப்பாங்க. நீங்களும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லோரும் அழகான கலர் பொடி வச்சு சாஃப்டான கலர் கோலப்பொடி வச்சு கோலம் போடணும்னு ஆசைப்பட்டு தான் இதை நான் ஆன்லைனில் சென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆன்லைனில் சென்ட் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. நான் கஷ்டப்பட்டு அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணமே நீங்கள் எல்லோரும் அழகாக போடணுன்னு தான். இந்த திலகமம்மா போட்ட கோலம், நேற்று நம்ம போட்ட 3D கோலத்தை திலகமம்மா இமீடியட்டாக சுட சுட போட்டு தோசை மாதிரி அழகாக கோலம் போட்டு நமக்கு அனுப்பிட்டாங்க. ரம்யா ராம் நம்மளோட 3D கோலத்தை போட்டிருக்காங்க. சூப்பராக போட்டிருக்கீங்க sister, thank you so much. அப்புறம் அஷ்டலட்சுமி சிஸ்டர் இந்த கோலம் போட்டு நமக்கு அனுப்பியிருக்காங்க. பொங்கலுக்கு இந்த கோலம் அவங்க வீட்டு வாசலில் போட்டாங்களா, செம்மையாக அழகாக பக்காவாக இருக்குது sister, super. Anitha sister first time கோலம் போட்டிருக்காங்களா, எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது சிஸ்டர், ஃபஸ்ட் டைம் போட்ட மாதிரியே இல்லை, சூப்பர். Thanks for வாட்சிங். நாளைக்கு ஒரு கோலத்தோட மீட் பண்ணுறேன். பாய்.